Statute that not otherwise be infringing. Non-profit, educational, personal use tips the balance in favor of fair use.
Charles j, இவரை பத்தி எல்லாருக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க. போட்டா போதும், அது லட்சக்கணக்காக போகும். இவரை ஃபாலோ பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் உண்டு. கடந்த ஆண்டு இங்க பேய் பிசாசு ஓட்டுறதை பார்த்துட்டு இவரு என்ன பண்ணார், யூடியூப்ல ஒன்று போட்டு விட்டார். என்ன போட்டு விட்டாருன்னா, ஏதோ ஆணி புடுங்குற பாஸ்டர்னு ஏதோ ஒன்று போட்டு விட்டார். சுடுகாட்டி நான் அவியோ ஏதோ ஒன்று சுடுகாட்டு பாஸ்டர்னு ஏதோ ஒன்று போட்டு விட்டார். போட்டது சும்மா இல்லாமல் நான் அப்போ முன்னாடி ரெண்டு பசங்க வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த பசங்க இவருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணாங்க, திட்ட ஆரம்பிச்சாங்க. எங்க பாஸ்டரை பத்தி தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாது, அந்த பசங்க பேசுனதே எனக்கு தெரியாது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே இவருக்கு ஃபோன் பண்றேன். ஐயா நீங்க போட்ட உடனே என் மெசேஜ் ஒரு பத்து பேர் தான் பா ஒரு நூறு பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன். அன்னைக்கு நீங்க ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் என் என் மெசேஜில் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்ன பண்ணுங்க, இனிமேட்டு அடிக்கடி அந்த போடுங்க, உங்களுக்கு வேணா நான் என் வீடியோ கொடுத்து அனுப்புறேன்னு. அவர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிரிக்க ஆரம்பிச்சிட்டு, ஐயா உங்க சர்ச்சிலேருந்து யாரோ பேசுனாங்க அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்கன்னு. ஐயோ உண்மையாக எனக்கு தெரியாது, நான் பசங்களை நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் ஐயா, உங்கள் ஊழியத்தை நீங்கள் பண்ணுங்க, என் ஊழியத்தை நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு முறை என்ன பண்ணேன், இவரை சபையில் கூப்பிட்டு வந்து channel, டிவி சேனலில் ஒரு இன்டர்வியூ கூட எடுத்தோம். கிரிட்டிசம் பண்ணுறது இல்லாமல் நான் அவர்கிட்ட அடிக்கடி பேசுவேன், ஐயா ஈஸியாக வந்து ஒரு பாஸ்டர் சொல்லிடலாம், ஊழியம் பண்ணுறவங்களுக்கு தான் அது கஷ்டம் வேதனை தெரியும். காணிக்க இப்போ கூட பில்டிங் ஃபண்டு, இது முன்ன பழைய ஆளாக இருந்தால் என்ன என்ன பண்ணிருப்பாரு, பத்து வீடியோ போட்டிருப்பாரா பில்டிங். இது அவங்கவுங்க பண்ணாதான் தெரியணும் போது. அப்போ அவரு என்ன சொன்னார், அப்போ நானும் நன்மை செய்கிறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, இவரும் ஒரு அறக்கட்டளை ஓப்பன் பண்ணி ஏழை எளியவருக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, கண்ணு தெரியாதவர்களுக்கு இவங்களே போய் மெடிசன் இல்லையா, இவங்களே ஒரு டீம் போய் ஒரு பத்து பேர் போய் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறது. அதற்கு எங்க பணத்தை கலெக்ட் பண்றாங்க, விசுவாசிகள் தான் கொடுக்குறாங்க. ஆனா அவருக்குள்ள அந்த நன்மைகள் செய்ய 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 அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய ஊழியக்காரர்கள் இவரோட பழக ஆரம்பிக்க ஆரம்பிச்சாங்க. எங்க இவரோட பகச்சிக்கிட்டா நாலு வீடியோ எக்ஸ்ட்ரா போடுவாரு, உண்மை அதான் இருக்கும். ரெண்டாவது அவரோட பேச ஆரம்பிக்க பேச ஆரம்பிக்க தேவ வார்த்தைகள் அது இரு கருக்குள்ள பட்டயம், அதான் முக்கியமான காரியம். அந்த வார்த்தை என்ன கிரியை செஞ்சு தெரியல. இப்போ சமீபமா இந்த வீடியோ எல்லா வீடியோவும் நான் கால் பண்றேன், ஃபர்ஸ்ட் பிரதர் நான் எல்லா வீடியோவும் என்ன பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டேன், இப்போ நான் ஊழியம் செய்கிறேன். ஒரு ஆமீன் சொல்லுவோமே, அல்லேலூயா. எனக்கு இது கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால இன்னைக்கு அவரை பிளஸ் பண்ணி அவர் ஊழியம் செய்வதற்கு வேத பெரிய ஒரு கிஃப்ட்டை ஒன்று அவர் கையில் கொடுக்கலான்னு விரும்புகிறேன். அதற்கு முன்பாக அவர் ரெண்டு வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் Charles j. இப்போ ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, என்னன்னா நம்ம கிராமங்கள் எல்லாருக்குமே தெரியும், வக்க பேர்னு சொல்லுவோம் இல்லையா, பட்ட பேர். ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி வச்சு அவமானப்படுத்துவோம். அதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி சார்லஸ் ரோ ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு ஹலோ ஆ ஒரு பக்க பேர் பட்ட பேர் வச்சு என்ன பண்ணேன்னா ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சர்ச்சில் இருக்கிற தம்பிமார்கள், இப்போ கீபோர்டு வாசிக்கிற தம்பிமார்கள் மாதிரி, இல்லை இந்த தம்பி இல்லை, யார் வந்தது யாருன்னு தெரியல, வந்து எங்கள் பாஸ்டரை பற்றி நீங்கள் எப்படி பேசுறது, எங்கள் பாஸ்டர் எப்படி தெரியுமா அப்படி தெரியுமா, நீ அடுத்த வீடியோ போட்டு பார். அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்சனல் மாதிரி சண்டை ஆகி போச்சு. அதுவும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, இப்போ நம்ம வந்து த தண்டையார்பேட்டையில் இருக்கோம். நான் தண்டையார்பேட்டையாக்கும், நான் வந்து யார் வியாசர்பாடி, நான் வந்து ராயபுரம், காசிமேடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பேர்களை சொல்லி நம்ம திருநெல்வேலிக்காரன் நம்ம சும்மா இருப்போமா, இல்லை நீ சென்னை நான் திருநெல்வேலி வந்து பாருல அப்படின்ற மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகள் பிசிஆர் லெவலுக்கு போயிடுச்சு. ஒரு ஜாதியை வச்சு அந்த லெவலுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமான தகராறு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தம்பிமார்கள் வந்தாங்க. எனக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வீடியோ போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணாங்க, என்னென்னமோ பேசுனாங்க. நானும் திரும்ப அவங்க பேசுகிறாங்க, நான் அதுக்கு மேலே என்ன பண்ணுறேன், நம்ம வா வாயில வந்து கெட்ட வார்த்தை சரளமாக வரும். அது வந்து அந்த மாதிரி என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா பேசியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம உங்கள் சபை போதகர் சார்லஸ் ரோய்யா என்ன பண்ணாங்க, என் லைனுக்கு வந்தாங்க. அவங்களே வந்து இப்போமே அவங்க சொன்னாங்க, அப்பா மன்னிப்பு என்கிட்ட என்ன பண்ணாங்க, அந்த தம்பிமார்களுக்காக ஐயா மன்னிச்சிருங்க, என்னை பற்றி நீங்கள் எத்தனை வீடியோனாலும் போட்டுக்குங்க, நானே உங்களுக்கு என்ன பண்ணுறேன் வீடியோ வேணால் கட் பண்ணி கூட அனுப்புகிறேன். அப்போ இந்த நிகழ்வில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பேதுரு உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, தோட்டத்தில் வச்சு போகிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணார் பேதுரு, அருவாவை தூக்கி காதை வெட்டினார். காதை வெட்டிட்டாரு, காது துண்டா விழுந்துருச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காதை ஒட்ட வச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டயத்தை எடுத்தவன் கத்தி எடுத்தவன் கத்தியால சாவான், உன் பட்டயத்தை வந்து போடுன்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல அற்புத அடையாளம் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல அற்புத அடையாளம் பண்ண ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் அவங்களால தப்பிச்சு போயிருக்கலாமே? பேதுருவை அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா காப்பாத்தி விடுறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதுக்கப்புறமா எங்க கூட்டு போறாங்க, அண்ணான்னு ஒரு ஒரு நம்ம நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கூட்டு போறாங்க. அந்த பஞ்சாயத்து தலைவர் விசாரிச்சு பிலாத்துன்ட்டு ஒரு நீதிபதி கிட்ட என்ன பண்றாரு, ஜட்ஜி கிட்ட கூட்டு போறாங்க.
அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே போட்ட எஃப்ஐஆர் கேஸு, ஓப்பனாக சொல்ல போனால் பெட்டி கேஸ். யூதர்களோட ராஜான்னு சொல்லிக்கிறாரு தன்னைத்தானே. இவர் வந்து நான் தண்டையார்பேட்டை பெரிய ஆளுன்றாரு, இவர் வியாசர்பாடியில் நான் பெரிய ஆளுன்றாரு. இந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்ம அதான் பெட்டி கேஸ், மொக்க கேஸு. ஆனால் பேதுரு ஒரு காதையை வெட்டியிருக்காப்புல. அது எவ்வளோ பெரிய கிரிமினல் அஃபென்ஸ். அது யாரோட காதை? ஆட்சியில் இருக்கிற போலீஸ்காரங்களோட காதை என்ன பண்ணியிருக்காப்புல, வெட்டியிருக்காப்புல. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை விசாரிக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து மேலே குற்றம் சாட்டுறாங்க, இவருக்கு மரண தண்டனை கொடுங்கன்றாங்க. பெட்டி கேஸுக்கு மரண தண்டனை. ஆனால் பேதுரு பண்ணது என்னது? கிரிமினல் அஃபென்ஸ், ஒரு கொலைக்கு சமம். காதை வெட்டுறதுன்றது ஒருத்தரோட உடலை சேதப்படுத்துறது. ஆனால் பேதுருக்கு ஏன் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு தண்டனையுமே? அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இப்போ சபையில் உட்கார்ந்துருக்க உங்களுக்காக எனக்காக மட்டும் இல்லை, அந்த இடத்துல பேதுருக்காக என்ன பண்ணாங்க, சிலுவை மரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, பேதுரு யாரு? கேபா, பாறை, உன் மேலதான் என்னோட சபையை என்ன பண்ணுவேன், கெட்டுவேன். பேதுருவாகிய கேபாவாகிய உன் மேலதான் என்னோட சபையை நான் வந்து கெட்டுவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட உடன் ஊழியக்காரர் யாரு? அதாவது நம்ம பாஷையில புரியுற மாதிரி சொல்றோம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்ப பண்ணது வந்து ஒரு ஒரு ட்ரஸ்ட், ஒரு என்ஜிஓ, அறக்கட்டளை. ட்ரெஷரர் யாரு? யூதாஸ் காரியோத்து. கணக்காப்புல கையில வந்து என்ன பண்ணாப்புல, பணப்பையோட இருந்தாப்புல. ட்ரஸ்டி யாரு? பேதுரு. பேதுருவோட இன்னும் பன்னெண்டு சீடர்கள், பதினோரு சீடர்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மரிச்சு போயிடுவோம், தான் சிலுவையில் அறையப்படுவோம், மூன்றாம் நாள் உயிர் தழுவோம். ஆனா அதுக்கப்புறமா அந்த ஊழியத்தை யார் பண்ணணும்? பேதுரு. இது பேதுரு மாதிரி சீடர்கள். அப்ப அவங்கள என்ன பண்ணிடக்கூடாது, ஒரு அரசாங்கத்துக்கு முன்னாடி ஏன் நிறைய பேர் சொல்லுவாங்க, தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியாத ஒரு இயேசு கிறிஸ்து ஆணியை பிச்சு போட்டு அவர் என்ன பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல பயங்கர கிரிட்டிசிசம் அது ஒண்ணுதான். தன்னைத்தானே காப்பாத்திக்கிட்டு ஆணியை பிச்சுட்டு என்ன பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாமே. அப்போ அந்த நீதிமன்றத்துல பேதுரு மேல வழக்கு வராம அத்தனை பேரோட கண்களை மறைச்ச ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே காப்பாத்திக்க முடியாதா? இல்ல. பேதுருக்காகவும் பேதுரு செஞ்ச பாவத்திற்காகவும் பேதுருவோட இங்க சபையார் உட்கார்ந்துருக்கவங்களாகட்டும், இதை லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அப்புறம் சேட்டலைட் டிவி டிவி சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிச்சாங்க. அதுக்கு காரணம் திருச்சபைகள் என்ன பண்ணணும், உருவாகணும். அந்த திருச்சபைகள் உருவாகணும் அப்படின்னா, இப்ப கூட ஐயா சொன்னாங்க, மெயின் ரோட்ல இடம் வாங்குறோம்.
இப்போ இது போக இசிஆரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து சபை ஐயா உருவாக்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன். பத்து சபைக்கு அதான் nithiyam tv நேமில் ஐயா சொன்ன மாதிரி அதுக்கு குடும்ப சொத்து கிடையாது, பொது சொத்து. சேர்மனாக ஐயா இருப்பாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க. அங்கே ஊழியம் பண்ணுறது யார்? சார்லஸ் ரோ ஐயா என்ன என்னது ஸ்பைடர் மேனா? அப்படியே இங்கேருந்து இப்படி ஒரு விரலை விட்டு அந்த சபைக்கு இந்த சபைக்கு போக முடியாது. வேணா இந்த இப்போ நம்ம இருக்கிற தண்டையார்பேட்டையில் ஒரு நாலு சர்வீஸ் நடத்துகிறோம். அடுத்து மெயின் ரோட்டில் வாங்க போகிறதுல ஒரு நாலு சர்வீஸு, அங்கே ஒரு ஆயிரம் பேர், இங்கே ஒரு ஆயிரம் பேர், ஒரு பத்தாயிரம் பேர். நாளைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபைகளை பேதுரு மேலே கெட்டின மாதிரி சார்லஸ் ரோ ஐயா மேலே கெட்டிட்டாங்கன்னா அதுக்கு ஊழியக்காரர்கள் வேணும். அப்போ தன் உடன் இருக்கிற முதல்ல பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன பண்றேன், வேண்டாம், தன்னோட உடன் ஊழியக்காரர் தான் திருச்சபையில வரக்கூடியவங்களை அவங்கள என்ன பண்ணணும், தன்னோட பையனா தன்னோட பொண்ணா நினைச்சு என்ன பண்ணணும், அவங்களுக்காக இறங்கணும். அந்த இறங்கினவர் தான் யாரு? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பண்ண இது வந்து தனி மனிதனாகிய சார்லஸ் ரோயாவை தூக்க அப்படியே தூக்கி வச்சு பேசுறது, சொம்பு தூக்குறதெல்லாம் கிடையாது. இந்த இது மூலமா என்னன்னா, இப்போ இதை வந்து லைவ்ல பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பல போதகர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திருச்சபை விசுவாசிகள் முன்னுக்கு பின் முரணாதான் இருப்பாங்க. பாஸ்டர் ஆகிய நம்ம ஒரு தலைவர் ஒரு கிரேடு அப்படிங்கிற இதுல எல்லாரையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த மாதிரி விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்க, என் பாஸ்டரை பத்தி நீ எப்படி பேசுறது, நான் உன்னை வெட்டி போடுவேன், குத்தி போடுவேன், அதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு அரசியல் கட்சி என்ன, ஏன் அதை சாக்கடைன்னு சொல்றோம்? அரசியல் கட்சி தலைவருக்கு தெரியும் தான் தொண்டர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, சினிமா ரசிகர்களுக்கு தெரியும், சினிமா ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரியும். ஆனா அந்த தலைவர் என்ன பண்ணுவாரு, சினிமா ஆக்டர் என்ன பண்ணுவாருன்னா, என்னனையும் சண்டை போடட்டும், என் பேர் என்னது, நான் கெடக்கூடாது, நான் வந்து ஆ நான் என்னை பார்த்தா எல்லாரும் ஐயா சோத்திரையா சொல்லணும், பரிசுத்தவான், ம் நான் வந்து பயங்கரமான ஆள். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா தலைவர் முதல்ல காரில் ஏறி என்ன பண்ணிடுவாரு, போயிடுவார். அப்புறம் அங்கே ஏ இவன் எத்தனை பேர் வெட்டிக்கிட்டு செத்தான், எத்தனை பேர் தலை உருண்டுச்சு, எத்தனை பேருக்கு ரத்த காயம், நம்மால் எத்தனை பேர் ஜெயிலில் கிடக்கான், இந்த மாதிரி என்ன பண்ணுவார். ஆனால் இது ஒரு நல்ல தலைவர், நல்ல போதகர், ஒரு சபை நடத்துகிற மேய்ப்பனுக்கு அழகு கிடையாது. அந்த அழகுல கூடினவர் யாரு? உங்க ஐயா. சிவப்பா இருக்கிறத வச்சு சொல்லலை, சார்லஸ் ரோ ஐயா வந்து பாத்தீங்கன்னா தன்னோட விசுவாசிகள், தன்னோ கிட்ட கீபோர்டு அடிக்கிற பையன், தான் கிட்ட கிட்டார் வாசிக்கிற பையன், தான் திருச்சபை தூத்து பெருக்கிற ஒரு அக்கா, அவங்க தான் நாளைக்கு பல சபைகளை என்ன பண்ணுவாங்க? பேதுரு மேல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபையை கட்டுவேன்னு சொன்ன அந்த தீர்க்க தரிசனம், அதுக்காக பேதுருவை கடைசி வரை என்ன பண்ணல. ஆனா பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க? சாத்தான்னாங்க. தான் சொன்னாங்க, அப்பாலே போய் சாத்தானேன்னாங்க. ஆனா பேதுருவை ஒரு வேற ஒரு இடத்துல என்ன பண்ணல, விட்டு கொடுக்கல. அந்த மாதிரி தன்னோட சுய லாபத்துக்காக, தன்னை பரிசுத்தவானா காட்டிக்கிறதுக்காக சபை போதகர்கள் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா திருச்சபை என்ன ஆகாது, வளர்ச்சி அடையாது, ஊழியங்கள் பெருகாது. அதனால இந்த சபையாருக்கு மட்டும் இல்லை, இந்த லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, nithiyam tv YouTube channel, அப்புறம் சேட்டலைட் டிவி, டிவி சேனல்களில் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்கவுங்க திருச்சபைக்கு போங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. அவங்க விசுவாசிகள் முன்னுக்கு பின் முரணா இருப்பாங்க. விசுவாசிகளுக்காக பாஸ்டர்மார்கள் மண்டியிடுறது தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தப்பு கிடையாது. இதுல வந்து நான் பாஸ்டரு, நான் எப்படி இறங்கி போறது தேவையில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்கள் திருச்சபையும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சபைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.
இந்த இந்த உலகத்தில் விசேஷமானது, விலை மதிக்க முடியாதது தேவனோட வார்த்தை. இன்னைக்கு அவருக்கு நான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்படியாக, அவருக்கு கொடுத்து அவரை பிளஸ் பண்ணி இன்னும் நிறைய ஊழியங்கள் செய்யும்படியாக நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, என் சகோதரனை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, உங்களோட வெளிச்சம் அவர் மேல் படட்டும். அப்பா அப்பா உங்களோட வார்த்தைகள் ஆண்டவரே அவர் நாவில் வெளிப்படும்படியாக அநேக உடைக்கப்பட்டவர்கள் அப்பா அநேகருக்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் வெளிப்பட கிருபை தருவீராக. அவரை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென். போட்டோ எடுமா?